நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறு வகையான ஜவ்வரிசி ரெசிப்பீஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஜவ்வரிசி உப்புமாலேருந்து ஆரம்பித்து ஜவ்வரிசியில் பாயசம், அதுக்கப்புறம் பர்ஃபெக்டான முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒன் மந்த் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். இதுக்கப்புறம் கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஜவ்வரிசியும் ராகியும் பயன்படுத்தி ஒரு இட்லி, ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி, ஸ்டீம்டு ரெசிபின்னு சொல்லலாம். இதோடு சேர்த்து நம்ம தக்காளி சட்னியும் பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் சொல்லலாம். நீங்கள் லஞ்சுக்கு கூட கஸ்டர்ட் ஷர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அதுக்கப்புறம் கட்லெட், சேகோ கட்லெட்னு சொல்லுவோம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதுக்கெல்லாம் முதல்ல பார்க்க போகிறது ஜவ்வரிசி.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது sabudana Khichdi எப்படி வந்து ரொம்ப ஸ்டிக்கி இல்லாமல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த சாபுதானா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஆனால் வந்து இது ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கப் சாபுதானா எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த தண்ணி ஊற்றும் போது ஒரு இன்ச்சு மட்டும்தான் மேலே இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த நல்லா மலர்ந்த அந்த சாபுதானாவை பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வடிச்சிடணும், கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம நிலக்கடலையை நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஜீரகம் போடுறோம். அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போடுறோம். ஸோ இது ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக வச்ச பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு. நீங்கள் பச்சை பட்டாணியை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் கேரட் கூட நம்ம போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முந்திரி கூட போட்டுக்கலாம். நான் இப்போ பெருங்காயம் போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜவ்வரிசி அதை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி தேவைப்படாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிடாதீங்க, அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம அந்த ரோஸ்ட் பண்ணி அரைச்ச நிலக்கடலை நான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒயிட் கலர் போயிட்டு அப்படியே வந்து டிரான்ஸ்பரண்ட் கலராக மாறும். ஸோ அதான் வந்து பர்ஃபெக்டான பதம் அர்த்தம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டிக்கியாக இருக்காது. தேவைப்பட்டால் உப்பு இடையில நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணிலெல்லாம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன்.
ஸோ இதை வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூணு நிமிஷம் வேக வைக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் நம்ம கிளறிட்டு இருக்கக்கூடாது. இப்போது நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி. ஸோ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து தேங்காய் கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு அரை கப் தேங்காய் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், ஸ்டிக்கியே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊற வச்சுட்டு வடிக்கும்போது தண்ணி இருந்ததுன்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அதனால தான் நம்ம தண்ணியை வந்து வடிக்கணும். ஊற வைக்கிறதும் நம்ம ஒரு இன்ச்சு வந்து ஜவ்வரிசிலேருந்து ஒரு இன்ச்சு தான் தண்ணி இருக்கணும், அதெல்லாம் பார்த்துக்கணும். அப்படி இருந்ததுன்னா இதே மாதிரி பர்ஃபெக்டான ஜவ்வரிசி ரெடி ஆகிடும். நமக்கு பர்ஃபெக்டாக அந்த ஒயிட் கலர்லேருந்து டிரான்ஸ்பரண்ட்டாக மாறிடுச்சு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டலை. நம்ம ரோஸ்ட் பண்ண கிரவுண்ட்நட்டை போடுறதுனாலையும் இந்த ஸ்டிக்கினஸ் வராது. ஸோ நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து மாதுளை வந்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண கிரவுண்ட்நட் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இது மேலே வந்து ஓமப்பொடி கூட நீங்கள் தூவி சாப்பிட்லாம். பூந்தி, ஓமப்பொடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சிப்ஸும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன். எந்த அளவுக்கு ஸ்டிக்கி எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
Javvarisi Nattu Sakarai Payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சுகர் போடலை, நெய் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். இந்த ஜவ்வரிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்காகவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டிக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது மாதிரி ஊறிடும். ஒரு கப் ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து சிரோஞ்சி, பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நெய். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு உள்ளதான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கடப்பா ஆல்மண்ட் அப்படின்னு சொல்கிறது நமக்கு சிரோஞ்சின்னு சொல்லுவோம், சாரப்பருப்புன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. எனர்ஜி பூஸ்டர் அது மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு கப் தண்ணியும் அஞ்சு கப் பால் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து பாயசம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தின் கன்சிஸ்டன்சியில் குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு கப் ஜவ்வரிசியை நம்ம இதில் வந்து போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வந்து பாயில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது இதனோட கலர் சேஞ்ச் ஆகி எப்படி இருக்கும்னா நம்ம எடுத்து பார்க்கும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சணும். நீங்கள் பால் கம்மியாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா ரொம்ப திக்காகிடும். அப்போ வந்து ஒரு மாதிரி ஹல்வா மாதிரி போயிடும். ஸோ அதனால தான் நம்ம தண்ணி ஒரு கப் ஊற்றிட்டு பால் ஒரு அஞ்சு கப் நாம் ஊற்றுறோம். பாயசம் கன்சிஸ்டன்சி வரணும்னா. இப்போது ஏலக்காய் பொடி நான் போடுறேன். அந்த ஜவ்வரிசி வெந்துருச்சு. ஸோ அதனால நான் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ஜவ்வரிசி வெந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை அப்படின்னா வெல்லமோ போடணும். நீங்கள் கொதிக்கும் போதே போட்டுட்டா பால் திரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க, திரி திரி ஆகிடும். அதுக்கப்புறம் பாயசம் நல்லாவே இருக்காது. ஒரு கப் நான் வந்து நாட்டு சர்க்கரை போடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது வந்து சூடாக இருக்கும், ஆறி போயிருக்காது. அதனால் நமக்கு பால் கொதிக்காதனால நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போடும்போது இது திரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ சுகர் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்வீட்னு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றேகால் கப் கூட நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லைன்னா வெல்லத்தை காய்ச்சி கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் வறுத்து வச்ச முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம், அதுக்கப்புறம் சாரப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் வந்து தேங்காய் கூட நீங்கள் கொஞ்சம் துருவி போடலாம். ஸோ வெல் அந்த பாலெல்லாம் வேணான்னு சொல்கிறவங்க நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலும் வெல்லம் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா. ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரொம்ப ஹெல்த்தியாக கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் நமக்கு ஜவ்வரிசி நாட்டு சர்க்கரை பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா சில்லுன்னு சாப்பிட்லாம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
இது நீங்கள் சுகரில் கூட பண்ணலாம். ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் சேமியா போடலாம், ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கூட போடலாம். இதுக்கப்புறம் தேன் குழல் முறுக்கு.
நாம் இப்போ பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஜவ்வரிசி முறுக்கு, சாகோ முறுக்கு. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். இதுக்கு தனியாக நீங்கள் மாவெல்லாம் அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இருக்கிறத வச்சு நம்ம நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஃபெஸ்டிவலுக்கும் இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில். அதுக்கு முதல்ல ஜவ்வரிசி ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக வரணும். அதுக்கப்புறம் நம்ம உ உளுந்து வந்து ஒரு கால் கப் போட்டுக்கலாம். இந்த உளுந்தையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌனாக வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளேவர் வந்து நல்லா வந்துடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன் பை ஃபோர் கப் வந்து சட்னி கிராம் யூஸ் பண்ணணும். நம்ம சட்னி கரைக்கிற அந்த பொட்டுக்கடலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மொறுமொறுப்பையும் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்க, ரொம்ப க கடினமாகாமல் தடுக்கும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். நீங்கள் ரொம்ப லார்ஜ் குவா குவான்டிட்டியில் வந்து பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு அந்த பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம நல்லா சலிச்சுக்கணும். சலிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். சலிச்சா மட்டும்தான் வந்து முறுக்கு நம்ம செய்யும்போது வெடிக்காமல் இருக்கும்.
ஸோ இதுக்கு வந்து பட்டர் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேவைப்பட்ட பட்டர்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு கரெக்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டான பதத்தில் இருக்குது. இப்போது நம்ம கடலை மாவு போட்டுக்கலாம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் போட்டிருக்கேன். இதையும் நம்ம சலிச்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாவு வாங்கினாலும் நம்ம சலிச்சு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி பெரிய தட்டு இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க, பெரிய நியூஸ் பேப்பராக. அது மேலே சலிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே எடுத்து நம்ம கொட்டிட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா நம்ம அரிசி மாவு போட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் போட்டுக்கலாம். ஸோ இதையுமே நம்ம சலிக்கணும். ஸோ இது சலிக்கவெல்லாம் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே சலிச்சு முடிச்சிடலாம். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா சலிக்கிற தட்டு உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இல்லை உப்பை நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றிக்கலாம். இது வந்து ஓமம், அதாவது அஜ்வைன்னு சொல்லுவாங்க. இதையும் நல்லா வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து அதிகமாகும். ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன். முதல்ல இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் விட்டுக்கலாம், பட்டர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசையணும். உடனே நீங்கள் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டிங்கன்னா மாவு ரொம்ப வந்து ரன்னியாக போயிடும். இப்போ நான் இடையில கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி நான் பிசைய போகிறேன். இதில் முக்கியமானது அந்த முறுக்கு டோ தான். நீங்கள் ரொம்ப ஹார்டாக பிழி பிழிஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ ரொம்ப ஸ்டிக்கியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி பிசைஞ்சதுக்கப்புறமா டோ வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. இமீடியட்டாக முறுக்கு போட ஆரம்பிச்சிடணும். நீங்கள் ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டீங்க அப்படின்னா அப்படியே விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் அது வந்து கலர் மாறிடும் எண்ணெயில் பொரிக்கும் போது. ஸோ இப்போ நம்ம இது மாதிரி உருளையாக நான் எதுக்கு பிடிச்சி வைக்கிறேன்னா ஈஸியாக வந்து முறுக்கு குழலில் போட்டுட்டு அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். அதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மாவில் வேணாலும் பண்ணலாம். கம்பு, ராகி, சோளம் இது எல்லாத்துலேயுமே வந்து பண்ணலாம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது பொரிக்க பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளேட் மேலே எண்ணெயை தடவிக்கலாம். இல்லை ஒரு கரண்டி கூட இருந்ததுன்னா நீங்கள் அது மேலே எண்ணெயை தடவிட்டு முறுக்கு குழல்லையும் எண்ணெயை தடவணும். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ முறுக்கு டோ வச்சுட்டு நம்ம இது மேலே பிழிய போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு சின்னதாக வேணுமோ இல்லை பெருசாக வேணுமோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை டைரெக்டாக ஆயிலில் பிழிஞ்சு கூட அப்படியே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ஷீ ஷேப்பெல்லாம் வந்து பண்ண நமக்கு டைம் இல்லைங்கும்போது டைரெக்டாக ஆயிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஷேப் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து பக்கோடா பண்ணலாம், முள்ளு முறுக்கு பண்ணலாம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக வரும்.
இப்போ நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அந்த எண்ணெயில் போட்டுட்டு நம்ம கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதில் எண்ணெய் வந்து கண்டிப்பாக லோ மீடியம் ஃப்ளேமில் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முறுக்கு சொத சொதன்னு ஆகிடும். இது வந்து முறுக்கு பாதி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். அது ஆப்ஷனல் தான், அது கடையில் பண்ணுவாங்க. நாம் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா அந்த ஆயில் சத்தம் அடங்கும். அதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு பதம்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா முறுக்கு போட்டு எடுக்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், மீடியம் டு ஹை அந்த ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகலை, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஆயிலோட சத்தம் அடங்கிடுச்சு. ஸோ இதே மாதிரியே நம்ம ரெண்டாவதும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஒரு ஒன் மந்த் வரைக்குமே வச்சுட்டு சாப்பிட்லாம். இது தீபாவளிக்கு மட்டும் இல்லை, டீக்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக் ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுத்து விடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஈவினிங் வந்தாங்கன்னா குழந்தைங்க அவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் பண்ணது தான். ஸோ திரும்ப திரும்ப ஆயிலில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க போகிறதில்ல, ஃப்ரெஷ்ஷான ஆயிலை தான் ஃப்ரை பண்ணுறோம். ஸோ அதனால நம்ம நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
இந்த தேன்குழல் முறுக்கில் நீங்கள் நை நைலான் ஜவ்வரிசியை பயன்படுத்தி பண்ண முடியாது. ஸோ பெரிய ஜவ்வரிசி, ஒயிட் ஜவ்வரிசியை வச்சு பண்ணுங்கள். இதுக்கு ஃப்ளேவர் வந்து கார்லிக், மிளகு ஃப்ளேவர் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஜவ்வரிசியை வந்து ஸ்டார் முறுக்கு மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் மினி முறுக்கும் பண்ணலாம். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசியை பயன்படுத்தி டிக்கி ஆர் கட்லெட்னு சொல்லலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு குழந்தைகளுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு கப் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இல்லை ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக நம்ம வடிச்சிடணும். தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த ஜவ்வரிசி. இதுக்கப்புறமா ஒரு பவுலில் நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் ஜவ்வரிசியை ஊற வைக்காமையும் பண்ணலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் மா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு பண்ணலாம். இப்போ பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வேக வச்சு உருளைக்கிழங்கு, மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், அரிசி மாவு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா வந்து அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவராக கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது, தண்ணி மாதிரி உங்களுக்கு வந்து வரக்கூடாது. அப்படி இருந்தால் எக்ஸ்ட்ரா நீங்கள் அரிசி மாவு போடணும். இப்போது லெமன் ஜூஸ் வந்து இதில் ரொம்ப முக்கியம். நல்ல ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் நிலக்கடலை, அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். கடலை மாவும் போடலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். இதில் வந்து கட்லெட் மாதிரியும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா வடை, அப்புறம் வந்து உருண்டை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில்
இதை அப்படியே எடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா தோசைக்கல்ல தட்டிட்டு அடை மாதிரி பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது மாதிரி ஹார்ட் ஷேப்பில் நான் பண்ணுறேன். இது வந்து மோல்டு இருக்கிறதுனால நான் பண்ணுறேன். இப்படி இல்லைனா கூட நீங்கள் ரவுண்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஷேப் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் மட்டும்தான் அப்படின்னு உங்களுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா நல்லா ஜிப்லாக் பவுச்சில் போட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து நமக்கு கெட்டு போகாது. தேவையான அப்போ எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் செய்ய டைம் இல்லைங்க பட்சத்தில் நீங்கள் ஜவ்வரிசியில் ஃபிங்கர்ஸ் மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா உருளையாக பண்ணிவிட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். டீப் ஃப்ரை பண்ண பிடிக்காதவங்க ஒன்று ஏர் ஃப்ரை பண்ணலாம், இல்லை அப்படின்னா பேக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்போது நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டு லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே, நீங்கள் போட்ட உடனே திருப்பக்கூடாது. திருப்பும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது பிரிஞ்சு வர பார்க்கும். ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு வரலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொஞ்சம் மைதா மாவை வந்து கரைச்சிட்டு தின்னாக கரைச்சிக்கோங்க. அந்த பேட்டரில் டிப் பண்ணிட்டும் நீங்கள் போடலாம். இல்லை எக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு எக்கு கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் போட்டு பீட் பண்ணதுக்கப்புறமா இதை டிப் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அந்த பிரி ஒரு சிலருக்கு தப்பாக மாவு வந்து பிசையும் போது அது மாதிரி பிரிய பார்க்கும். நம்ம உருளைக்கிழங்கு கட்லெட்டாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு பைட்ஸாக இருக்கட்டும், இது மாதிரியெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு அப்படி வரும் அப்படின்னு ஒரு துளி உங்களுக்கு போட்டோன்னா உங்களுக்கு பிரிகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அது மாதிரி டிப் பண்ணி கூட போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மாவு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா பிசையும் போது டெஃபினட்டாக அது வந்து பிரியாது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கேரட் போட்டுக்கலாம். கேரட்டு போடும்போது நல்லா துருவிட்டு அது ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் தண்ணி வந்து இதில் இறங்காது, தண்ணியோட கண்டென்ட்டு. பீட்ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குது. கிட்டத்தட்ட இது ஃப்ரை ஆகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். இதில் நான் சொன்ன மாதிரி வெள்ளை ஜவ்வரிசிலேயே பெரிய ஜவ்வரிசியை விட சின்ன ஜவ்வரிசி இந்த கட்லெட் டிக்கிக்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாஸ் வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா க்ரீன் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டீக்கு எடுத்துக்கும் போது நீங்கள் டைரெக்டாகவே எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் விட்டு வரும்போதும் நீங்கள் கொடுக்கலாம். அதுவுமே குளிர்காலத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களை பார்த்தா தெரியும் நமக்கு பர்ஃபெக்டாக ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். எடுத்தோன்னே நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலுமே வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஸோ நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சரியாக வந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறதுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான ஜவ்வரிசி ராகி வச்சு ஒரு இட்லி தான் பண்ண போகிறோம். பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம்.
கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற பஞ்சு போல் ஒரு ஜவ்வரிசி ராகி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் போதும் இதுக்கு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதுக்கு அரை கப் ரவை எடுத்துக்கலாம். இதை வறுத்து கூட போட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ ராகி அரை கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி கால் கப். நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, தயிர் ஒரு முக்கால் கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஒரு அரை கப் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி அப்படியே வச்சிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரவையெல்லாம் நல்லா அந்த தயிர் அப்சர்வ் பண்ணும். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா தயிரோ மோரோ மீதி ஆயிடுச்சு அப்படின்னா இது மாதிரி ரவை ராகி மாவெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. பர்ஃபெக்டாக நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி இருபது நிமிஷம் வைக்க போகிறோம். இதுக்கப்புறம் தாளிக்கணுதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நீங்கள் ஜீரகம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் தேங்காய் தேங்காய் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கேரட், பீட்ரூட் எல்லாம் கூட துருவி போட்டுக்கலாம். நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு பார்க்கலாம். இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கெட்டியாக இருக்குது. இதே ஓகே தான், பட் தேவைப்பட்டால் தண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாளிச்சதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நான் ஈனோ போடுறேன். ஈனோ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா ஆக்டிவ் ஆக்டிவ் ஆகிடும். கிராமத்தில் பேக்கிங் சோடா போடுவாங்க, இல்லைன்னா புளிக்க வச்சு பண்ணுவாங்க. ஸோ நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணுங்கிறதுனால நீங்கள் நான் வந்து என்ன சொல்லலாம், ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம் நீங்கள் ஈனோ இல்லாத பட்சத்தில். இப்போ இட்லி தட்டை நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம க்ரீஸ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா ஒட்டாமல் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது கூட உடம்புக்கு. அந்த ராகியோட ஃப்ளேவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இதே மாதிரி எல்லா தட்லேயும் நம்ம ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி சட்னி, சிவப்பு மிளகாய் சட்னி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் போதும். பர்ஃபெக்டாக சாஃப்டாக வெந்துடும்.
இது வேகிற சமயத்தில் நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் தேங்காய், பூண்டு, வரமிளகாய், அதுக்கப்புறமா கொஞ்சம் மட்டும் பொட்டுக்கடலை, கொஞ்சம் புளி, உப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸோ பர்ஃபெக்டாக கரகரப்பாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டிக்கை வச்சு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். நம்ம எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி எடுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஈனோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இமீடியட்டாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை டின்னராகவோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட் டிஷ் வந்து நான் தக்காளி சட்னி வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் சட்னியும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறதுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டர்ட் ஷர்பத். எப்படி ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு எனர்ஜி ட்ரிங்க் பண்ணலாம் பார்க்கலாம்.
ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இதுக்கு சப்ஜா எடுத்துக்கலாம். சப்ஜா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஊற வச்சுக்கலாம். சப்ஜா இல்லைன்னா சியா சீடு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ பாதாம் பிசின் அது ஒரு ஆறு எடுத்துகிட்டு இதை ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வைக்கணும். இது நல்ல ஹெல்த்தியானது குழந்தைகளுக்கு. வெயிலுக்கு வந்து பாதாம் பிசின் ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இப்போது ஜவ்வரிசி ஜவ்வரிசி கால் கப் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து நல்ல உடல் வலிமையை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சாஃப்டாக ஊறிடணும். தண்ணியை வடிச்சிடலாம். பால் பால் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். பால், தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை முதல்ல நம்ம காய வைக்கணும். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகணும் அப்படின்னுலாம் அவசியமே இல்லை. இது வந்து கஸ்டர்டாக இருந்தால் ஓகே. நாம் பண்ண போகிறது ஷர்பத். ஸோ அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஏன்னா கீழே அடிப்பிடிக்கும். இப்போது கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தண்ணியும் பாலும் ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வேணான்னா மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி ஜவ்வரிசியை போட்டுட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணோம். அதாவது நல்லா சாஃப்ட் ஆகணும், அவ்வளோதான். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் இது வெந்துடும். நம்ம என்ன ஊற வச்சுட்டோம். இப்போ சுகர் நான் போடுறேன். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர், ஜாகரி சிரப் இல்லைனா ஹனி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து ஜாகரி சிரப், ஹனியெல்லாம் நீங்கள் ஃபைனலாக தான் போடணும். இப்போ போட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் கடைசியாக வந்து ஊற்றிடுங்க. சுகர் வேணால் சுகர் இப்போவே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கஸ்டர்ட் மிக்சர் அதை வந்து போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இது குக் ஆனால் போதும். ஸ்லைட்டாக மட்டும் திக்காகும். அதுவே ரொம்ப நல்லது. நீங்கள் ரொம்ப கஸ்டர்ட் பவுடர் போட்டால் ரொம்ப திக்காகி இது குடிக்கிற மாதிரியே இருக்காது. அது வந்து ஸ்மூத்தி மில்க் ஷேக் மாதிரி ஆகிடும்.
ஷர்பத் மாதிரி இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரீசர்லேயோ, ஃப்ரீசர் அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், ஃப்ரிட்ஜுனா ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கலாம். நல்லா சில்லுன்னு பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சூடாக வச்சிடாதீங்க, ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ சூடாக வைக்கக்கூடாது. இப்போது நம்ம எல்லாமே சில்லுன்னு பண்ணி எடுத்துட்டோம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த டைமில் திக்காகிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு பவுல் இருந்ததுன்னா அதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லாம் தான் தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கணும். இல்லைனா இது வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ரொம்ப திக்காகிடும். இதுக்கப்புறம் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில்னஸ் தேவை தான். தேவைப்பட்டால் இதில் பாதாம் பவுடர், பிஸ்தா இது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எனி ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, திராட்சையோ முந்திரியோ பாதாமோ, அதுக்கப்புறம் மாதுளை, வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். அது எல்லாமே வந்து ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ பாதாம் பிசன், அதுக்கப்புறம் சப்ஜா தேவையான அளவு போட்டுட்டு, அதுக்கப்புறம் இந்த ஷர்பத். ஸோ இதை ஊற்றிட்டு மேலே நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சும் சர்வ் பண்ணலாம். அதெல்லாம் எதுவுமே வேணான்னா இப்படியே டைரெக்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணால் மேலே ரோஸ் சிரப் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். Chocolate syrup, rose syrup, caramel syrup எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸ் ரன்.